ஒரு காலத்தில் சந்திரவனம் என்ற அழகான நாட்டில் ஒரு மன்னன் வாழ்ந்தான். அவன் தன் நாட்டை நன்றாக ஆட்சி செய்தாலும் அவனுக்கு ஒரு பெரிய துயரம் இருந்தது. அவனுக்கு குழந்தை இல்லை. அதனால் அவன் தனிமையில் வாடினான். ஒரு நாள் காட்டில் நடந்து சென்றபோது அவன் இரண்டு விலங்குகளைக் கண்டான். ஒரு பன்றி மற்றும் ஒரு நரி. அவை இரண்டும் பசித்து தாகத்துடன் இருந்தன. மன்னனுக்கு இரக்கம் வந்தது. அவன் சொன்னான், நீங்கள் இருவரும் இன்றிலிருந்து என் குழந்தைகள் போல என் அரண்மனையில் இருப்பீர்கள். நான் உங்களை வளர்ப்பேன். அந்த நாள் முதல் பன்றி மற்றும் நரி அரண்மனையில் வாழத் தொடங்கினார்கள். மன்னன் அவர்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தான். அரண்மனை தோட்டத்தை அழகாக பராமரிப்பது. பன்றி மிகவும் உழைப்பாளி. அவன் தினமும் மண் தோண்டி செடிகளை நீருற்றி பூக்களை வளர்த்தான். ஆனால் நரி சோம்பேறி. அவன் ஒருபோதும் வேலை செய்யாது. ஆனால் பேசுவதில் நிபுணன். ஒவ்வொரு மாலையும் மன்னன் தோட்டத்துக்கு வருவான். நரி உடனே ஓடி வந்து வணங்கி சொல்வான், அப்பா, இன்று தோட்டம் அழகாக இருக்கிறது. எல்லாம் என் உழைப்பால்தான். மன்னன் மகிழ்ச்சியுடன் அவனை பாராட்டுவான். அதே நேரத்தில் பன்றி அமைதியாக நின்று பார்த்து கொண்டிருப்பான். அவன் மனதில் அப்பாவுக்கு உண்மை தெரியட்டும் என்று நினைத்தான். ஒரு நாள் மன்னனுக்கு சந்தேகம் வந்தது. அவன் இரவில் மறைமுகமாக தோட்டத்துக்கு சென்றான். அப்போது பார்த்தான், பன்றி மட்டும் வேலை செய்து கொண்டிருக்கிறான். நரி மரத்தடியில் தூங்கிக் கொண்டிருக்கிறான். அடுத்த நாள் காலை மன்னன் சிரித்துக் கொண்டு சொன்னான், நரி, நீ சொன்ன உழைப்பை நான் நேற்று பார்த்தேன். உன் வேலை தூக்கம்தான். மன்னன் நரியை வேலை விழை செய்தான். பன்றியை அழைத்து தன் கைகளால் அணைத்துக் கொண்டு சொன்னான், இப்போ நீயே எனக்கு பிள்ளை மட்டுமல்ல, பெருமையும். அவன் பன்றிக்கு தங்கப்பதக்கம் மற்றும் சுவையான உணவு அளித்தான். அதன் பிறகு அந்த அரண்மனையில் உண்மை, உழைப்பு, நம்பிக்கை ஆகியவை நிலைத்தன. கதையின் நெறி மாறல். உழைப்பை யாரும் ஏமாற்ற முடியாது. உண்மை எப்போதும் வெற்றி பெறும்.